என்னுடைய மனைவி வரவில்லையே, எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
ஐயோ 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 ஐயோ,
என்னம்மா என்னம்மா என்னமாச்சு? ஏமா
ஏமா ஏமான்னு உள்ள இருக்கிற ஆளு போய் தெங்கு.
நான் யாரும் ஜெகிக்கிறேன்?
ஏமா ஏனக்கா
நீ யாரும் கேட்கலையே நீ.
உன்னை தவிர நான் யாரன்னமா
அதானே
ஏமா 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 விட்டா வேற எதுவும் தெரியாது
கேட்க போறேன்?
பாவி.
உனக்கு.
என்னம்மா
அவளே அனுப்புற நாள் இருந்தது.
யாரு மதி
வனிதா வனிதா சொல்லுமா சொல்லுமான்னு யாமா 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 யாமான்ற அவதான் நல்லா இருக்குதா?
சொல்லு மதி. என்ன?
இத பாருங்க, பொட்டை பசங்களை அடிச்சு வளர்க்கணும், முருங்கை மரத்தை ஒடிச்சு வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. சும்மா சொல்லுவாங்க.
ஆமா,
நான் ரெண்டாம் நேரமா
ஏன் என்ன? நீ அழாதம்மா, நீ அழுதா மனம் தாங்காதம்மா, அழாதம்மா.
உங்களை ரெண்டாம் நேரமா கல்யாணம் வந்து எந்த சுகத்தைக்காக உன்னை விட்டேன். வெளியே எல்லாம் போய் சுத்தி இருக்கிறேன், ஒரு கோவில் குளம் போயிருக்கிறேன்னா, என் ஆத்தா வீட்டுக்கு தான் போயிருக்கேன், அண்ணன் தம்பி வீட்டுக்கு தான் போயிருக்கேன், அக்கா தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிருக்கிறேன்னா, உன்னையே நம்பி நான் கெதின்னு கிடக்குறேன்.
இல்லையே, நானே இட்டு போனேன் எங்கேயா?
உன்னைய என் சாமி உன்னை விட்டுட்டு போகுது எனக்கு மனசு
ஆமா
நீ ஏமா விழும்பி விழும்பி ஆயிர?
என்னங்க, அன்று ஒரு சமயத்தில் அந்த புறத்துக்கு உன்னுடைய தம்பி வந்தா தவறான முறையில வந்தான் சொல்லிட்டு சாட்டி கொண்டு வேட்டடி நாட்டு விட்டு தொட சொல்லிட்டு எனக்கு நாத்தனாக்காரி வராங்க.
ஆமா. யார் தங்கச்சியா?
என்னங்க, நான் வெளுத்ததெல்லாம் பாலம் கருத்ததெல்லாம் நீர் நினைச்சிட்டு வாயிர விளாத்து இந்த பட்டினி உன் செல்லம் ஆச்சு நானு, உன் அம்மள் குட்டி ஆச்சு நானு.
பிரபாவதியா?
நம்மளும் குட்டியா?
என் செல்லம்மா நீ.
என்னங்க, அந்த புறத்துக்கு யார் யார் வருவாங்க?
நீ நானும் தான் வருவேன்.
அப்படி யாராச்சும் வந்தா
என்னம்மா அவங்கள வெட்டிடணும் நானு.
வெட்டு உன் தங்கச்சி
ஆ வெட்டுவே நீ. நான் வெட்டுவேன்.
அந்த புறத்துக்கு வரானா கார் இல்லாம வர, பிசி இல்லாம வர.
என்ன என்ன
என்னங்க வயசு கோளாறுங்க, வயசு கோளாறு.
வயசு கோளாரா?
அவ வயசுக்கு வந்து 5 வருஷம் ஆகுது.
ஆமா.
இந்த 5 வருஷத்துல ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அவர் ஒரு கால் கட்டு போட்டுறதுன்னா எங்க அப்படி இப்படி எங்க சுத்தி இருப்பாளா? அந்த ஓடுகாலி எவனோ லவ் பண்ணி தொலைச்சா பொழுகுது, எவனோ லவ் பண்றா பொழுகுதோ.
என்னம்மா சொல்ற?
ஏங்க அவ லவ் பண்ணி எவனோ இழுத்துன்னு ஓடி போய் லோடு மேல வந்தானா,
ஐயோ மானம் போயிடுமே.
நீ எவன் தலையில கட்டி வைப்பு? நம்ம குடும்பமான இனத்துக்காகவும்.
ரொம்ப மாட்டோட ஆயிரம் இவரு. ஆ
ஐயோ, ஒரு முடி உதிர்ந்தாலும் கவரிமான் உயிர் விட்டுருமா? அந்த மாதிரி நான் கவரிமான் பரம்பரையாச்சே. என்னங்க இந்த பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் துளி தோரமா நகத்தால கிள்ளி எடுத்து போடணும்.
உன்னை பத்தி தெரியாதா? நம்ம தான் தவறு செய்துட்டோம்.
அதை வளர விட்டுட்டோம், கோடாலி போட்டு வெட்டினா கூட வளர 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 வளர்ந்துதான் வரும். அதனால என்ன நீங்க தான் கண்டிக்கணும்.
சரி
நான் சொன்ன சொல்லாதீங்க, நான் ஒரு படம் நிக்கிறேன். நான் சொன்ன சொன்னா கோவப்படுவேன். போயிட்டு வருவேன், போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
போகுதே.
அடி பாவி, அந்த புறம் நீ சென்றாயா?
ஐயோ ஐயோ அண்ணா,
என்ன அந்த புறம் எதற்காக நீ அங்க போன?
அண்ணா
என்னுடைய மனைவி நானும் சந்திக்கிற இடம் தான் அந்த புறம். உனக்கு அந்த புறம்னு தெரியாதா?
அண்ணா, நீங்கள் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். அன்று நான் அண்ணனை கேவலமாக பேசிவிட்டேன். எனக்கு மனமே சரியில்லை அண்ணா. நந்தவனம் சென்று சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு அரண்மனை திரும்பலாம் என்று நான் நந்தவனம் தான் சென்றேன். அருகாமையிலே அந்த புறம் இருந்தது தெரியாமல் நான் அங்கு சென்று விட்டேன் அண்ணா. நான் அங்கு போனது தவறுதான், என்னை மன்னிச்சிடுங்க அண்ணா.
அப்படியா?
ஏங்க மூஞ்சுக்கு வந்த மாதிரிலாம் பேசுறேன், மூஞ்ச அச்ச மாதிரி பேசுறேன். என் செல்லையா நாத்தனாரு வயசு பொண்ணுங்க அவ, குழந்தைங்க அவ, அவளை போய் இப்படிலாம் பேசினா வயசு கோளாறு எதனா போய் மாட்டிக்கினாக்கா நம்ம
அப்படியா? ஐயோ பாவமா, நீ வளர்த்த பாசமாச்சே. அழாதம்மா,
வளர்த்து பாசமா
என் குழந்தை முகத்தை நான் பார்க்க முடியாதேம்மா. நான் புள்ள பேத்துக்கலையே, நான் புள்ள பேத்துக்கலையே, என் குழந்தைங்களை நான் புள்ளையா வளர்த்த பாரு.
ஏய் என்ன சாடி
என் குழந்தைங்களை இந்த மாதிரி திட்டு எப்பா என் செல்ல நாத்தனார் திட்டாது எனக்கு.
நான் திட்ட மாட்டேம்மா, நான் திட்ட.
இந்த மாதிரிலாம் திட்டிங்க அவளே
ஐயோ காலியாவது பெய்யணுமா?
அவ சொன்னா புரிஞ்சுப்பா, சொன்னா
விழுந்துடுறா காலில் கை போட்டா. எப்ப பார்த்தாலும் அவளை என்னம்மா என்னம்மா என்னம்மானுங்கிறான் பாரு. போருக்கா.
போடுக்கா.
இங்க பாருங்க, நான் என்னன்றேன்னா குழந்தைகிட்ட சொன்னா பொறுப்பா நடந்துப்பா.
என்ன?
நான் சொல்லி புரிய வைக்கிறேங்க.
சரி.
நீங்க
அண்ணி வந்தது வராத அண்ணன் கிட்ட ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொல்லி வச்சிருக்கீங்க. அண்ணன் என் மேல கோபமா போறாரு பாத்தீங்களா?
நான் இதே வேலையாத்தான் ஒண்ணுக்கு ரெண்டா ஒண்ணுக்கு ரெண்டா கலக்க வச்சு கலக்க அவ குடும்பத்தை அறுத்து அவ தாலி அறுத்து நான் பால்ல போட்டேன். நான் என்னடி பேசுற?
அண்ணி
எங்கே போற மரத்துக்கு ஏமால வந்து இறத்துக்கு ஏறுனுக்குற போறிவோ?
நீங்க சொல்லலையா? அப்ப யார் சொல்லிருப்பாங்க?
என்னடி என்ன தாண்டி நினைச்சிருக்கிற நீயா?
இல்ல அண்ணி, நீங்க தான் சொன்னீங்களோன்னு பார்த்தேன்.
பொண்ணே வந்தமா அரண்மனை இருக்கிற வேலையை செஞ்சுமா மூடிக்கணும் போங்கடினாக்கா எந்த நேரமா இந்த கேமரா கூடவே ஜாத பண்ண சுத்துற ஆளுங்க. மூணுங்களை பத்தி எவ்வளவு கலக்கறியா சகல் தாருங்களுக்கு வெள்ள கலப்பின்னு ஓதல ஊற வச்சு எப்படி உக்காந்து யாவும் முடியாதுங்க.
அண்ணி அண்ணி என் மீது எப்பவுமே கோவப்பட மாட்டாரு என்னுடைய அண்ணன். அப்படி இருக்கும்போது என் மேல ரொம்ப கோபமா போறாரே, நான் என்ன செய்வது?
பண்ணன கோவப்பட்டது இனிமேலு அவர் வேற ஏற்கனவே ஒரு அட்டாக் வந்துச்சு. ரெண்டாவது எதனா கேள்விப்பட்டாரு என்ன நான் என்ன சொல்றேன்னா இங்க பாரு, ஒன்ன கோவம் தனி வேண்டாம், அவ்வளவுதானே.
ஆமா அண்ணி,
இரவு 10 மணி பால் குடிப்பது வழக்கம். இன்று இரவு நீ எத்தனை போய் கொடு.
ஆகட்ட கொண்டு வாங்க அண்ணி.
ஏ கோபாலியே என்னடா பண்ற டேய்?
என்னம்மா பண்ணிக்கிறா?
எங்கடா போற?
எங்க தான் போறேன்?
நீ இல்லாத எனக்கு பேச்சு வர மாட்டேங்குதுடா, எனக்கு கை கால் ஓட மாட்டேங்குதுடா.
பேச்சு வர மாட்டேங்குதா? நீ தான் சோத்துல குத்துக்கினே இருக்கிறிய, உன்னாண்ட வந்தா நான் என்ன பண்றது?
வாங்குறியா?
அதானே வேலை எனக்கு.
குட்டி, நான் என்ன சொல்றேன்னா, பால் காசுற கால் பால் காசுனியா 10 மணி ஆகுதுடா.
ஆ என்னம்மா 10 மணி ஆகுதா?
ஒரு நிமிஷம் மிஸ் ஆகுது. அந்த பாவியா கோவத்துல நீ போடுற போய் எடுத்துன்னு வாடா போடா.
ஐயோ, ரெண்டு சிலிண்டர் காலி ஆயிடுச்சு.
என்னத்துக்கு ரொம்ப காய்ச்சி இருக்கு.
பால் காலி.
தண்ணி எடுத்து வராங்க, தண்ணி எடுத்து வர மாட்டேங்கிறேன். ஒன்னும் குட்டியா, ஏன்டா ஒரு டம்ளர் பால் கூட முயற்சி தர மாட்டியா?
என்னம்மா? ஏ சுண்டி பூச்சிமா.
கொண்டி போவோம். டேய் தபா இந்த பாலை புடி.
ஓ ஆ பிடிச்சிட்டேன்.
அக்கம் பக்கம் யாராச்சும் இருக்கலாம் பாக்குறேன், நீ போயிட்ட.
ஆ ஆஹா
அக்கம் பக்கம் ஏன் இருக்கிறாங்கன்னா பொல்லாதவங்களும் எல்லாம் ஒருத்தி கூட நாளும் கிடையாது இந்த உலகத்துல. என்ன தவிர எல்லாம் கலகம் கலகம் கலகம். இங்க பார்த்தாலுங்களா அங்க அந்த கோடி தெத்து போரு. எப்படித்தான் தீ பிடிக்கிற மாதிரி பாருன்னு புத்துன்னு தெரியல. இப்படியா நாட்டுல பொம்பளைங்க யாரா யாரா இருக்கிறாங்க பாருன்னா சுத்தி கிடக்குற பேக்கு
அதான் பார்த்துட்டு இருமா, இதை பார்த்துட்டு வரேன். இரு.
யாரும் இல்ல இல்லதானே குட்டி?
அம்மா
நான் எதுக்கு அக்கம் பக்கம் யாராச்சும் இருக்கிறாங்க பார்க்க சொன்னா, இந்த பால்ல நான் விஷம் கலக்க போறேன்.
எதுக்கு? ஐயோ
இந்த விஷம் கலந்த பாலை என் நாத்தனார் கிட்ட கொடுப்பேன்.
ஆமா
என் நாத்தனார் எடுத்து போய் என் புருஷன் கிட்ட கொடுப்பேன்.
ஆமா ஆமா
என் புருஷன் என்ன பண்ணுவாரு, அந்த பாலை குடிப்பாரு.
குடிப்பாரு.
விஷம் கலந்த பாலை குடிச்சா அவர் நிலைமை என்ன ஆகும்?
ஆ செத்துருவாரு.
செத்த பழியார் மேல விழும்.
உன் நாத்தனார் மேல சூப்பர்யா.
அதான் எனக்கு வேணும். யாரும் இல்ல இல்ல
யாரும் கிடையாதியா. நீ கலக்க ஆகட்டும். ஏன்னா காலை வச்சு துடு கொடுக்குறேன் தான்.
நல்லா முள்ற கடாப்பல்ல அங் அங் கடாப்பல்ல அங் அங். அப்படித்தான் முள்ளுங்க. நல்லா முட மீங்குடுறா மீங்குடு முழுங்குடா முழுங்குடு நல்லா நல்லா முழுங்கு. எல்லாம் பேதியா போகுது உனக்கு. அட பாரு விஷ பேப்பர்டா விஷ. ஐயோ அவளை கூப்பிடுற பாவி, கூப்பிடுற அவளை.
அண்ணி
அதை குழந்தை வந்து
சிந்தாம எடுத்துட்டு போமா. என் புருஷனை போய் பாக்குறேன்.
என்ன இது? வனிதா இன்னும் வரலையே. பால் சொல்றது வழக்கம். மணி 10 ஆச்சே. வனிதா,
அண்ணா,
பிரபாதி, நீ எதற்காக பால் கொண்டு வர?
ஏன்னா
ஏன் உன் அண்ணி எங்க போயிட்டா?
அண்ணி அரண்மனை ஓய்வெடுக்கிறார்.
உன் கரத்துல நான் பால் சாப்பிட மாட்டேன்.
ஏன் அண்ணா?
நான் சாப்பிட மாட்டேன். என் மனைவி இருக்கும் போது உன் கரத்துல நான் சாப்பிட மாட்டேன்.
நான் என்னென்ன தவறு செஞ்சேன்? ஏன்னா என் மீது உங்களுக்கு அளவு கடந்த கோபம்?
கோபம் தான்.
என்ன உனக்கு?
என்ன?
அது யாரு?
ஏன் அவ கையில பால் கொடுத்துருக்க?
உன் தங்கச்சி. நான் பொண்ணா பாக்குறோம். அவ கையில கொடுத்த வெஸ்தியா குத்து போற உனக்கு.
கரத்துல குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
அந்த நேரமா நான் குத்தாதான் குடிப்பியா?
ஆமா.
உக்காரு. சைலே சைலே நவுத்துவா. நான் குத்தாதான் குடிப்பியா?
ஆமாம்மா.
குடி கொஞ்சம்.
குடி, குடிச்சிடு. இந்த வயசுலயுமா பால் குடிக்கணியா பாவிய?
ஏன் சாப்பிடுவேன் நானு.
கொஞ்சோண்டு சாப்பிடு.
என் வயிறு எரியுதுடா பாவிய.
கொஞ்சோண்டு சாப்பிடு.
ஆ,
சாப்பிடு சாப்பிடு.
எனக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்களா அந்த மாதிரி.
உரிமை.
குடிச்சிடுறா, கடைசி பால் குடிச்சிடுறா,
நீ கொஞ்சம் சாப்பிட.
நீ சாப்பிடுமா, நீ சாப்பிட்டு.
குடிச்சிடுறா,
நீ எச்ச பால் தான் நான் குடிப்பேன்.
ஆமா.
நீ எச்ச பால் தான் நான் குடிப்பேன்.
குடியா.
பொருசு அச்சு சாப்பிட்டு குடிச்சு வச்சுக்கணும் பாக்கி அதெல்லாம்.
அப்படியா?
நீ குடிச்சிட்டு கொஞ்சம் வை, நான் குடிச்சிடுறேன் ராஜா.
சரி சாப்பிடு.
குடிச்சிடு. குட்டியா குட்டியா குடி, குடிச்சிடு, குடிறா.
சாப்பிட்ற.
உங்க காலா ஓய் குடிறா. பசுக்கு ஒண்ணா.